எல்லா நகர்லையும் இல்லை. That is ஒன்று. அது அது ஸ்ட்ரீட் லெவல் சேலஞ்சஸ், அது வேண்டாம். இப்போ காமன் சேலஞ்சஸ்க்கு நம்ம வரும்போது உங்களோட இனிஷியேட்டிவ்ஸ், உங்கள் குரூப்போட initiatives very much appreciated, excellent contribution. நீங்கள் டெடிகேட்டடாக பண்ணிட்டு இருக்கீங்க with support of all the members.
sir. கண்டிப்பாக sir.
We appreciate that from the Film Street members. நாங்கள் சில பேர் ரெப்ரசென்ட் பண்ணுறோம். We are also backing you up for anything, right? இன்னொன்று என்னென்னா, லீடர்ஸ் லெவலில் நம்மளே பார்த்தீங்கன்னா சில நகர்கள்லாம் இருக்குது. இப்போ அன்னை இந்திரா நகர் எக்ஸாம்பிள், வேளச்சேரி ஃபெடரேஷன் எக்ஸாம்பிள், இந்த மாதிரி இந்த ஏரியாஸில் நீங்கள் சொல்கிற ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ், ஒரு ஒன் கிலோமீட்டர்ஸ்க்கு என்க்ரோச்மெண்ட்ஸ் இருக்குன்னா it is getting affected with multiple nagars. அதை தாண்டி தான் அந்த என்க்ரோச்மெண்ட்ஸ் இருக்குது. இந்த நகர்ஸோட லீடர்ஸோட நீங்கள் கோஆர்டினேட் பண்ணி நீங்கள் சொல்கிற அந்த ஐநூறு பேர், ரெண்டாயிரம் பேர் எப்படி வரணும்னா இண்டிவிஜுவல்ஸாக கூப்பிட்டா வர மாட்டாங்க. லீடர்ஸ் கூப்பிட்டா டெஃபினட்டாக ஒவ்வொரு நகர்லையும் ரெப்ரஸன்டேஷன் ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் வந்தாலே we will go over there and then protest raise for the common cause. இது வந்து நீங்கள் சொன்ன ஒன்றுபட்டால் ஒன்று வாழுன்றது நீங்கள் மட்டும் எடுத்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ நாள் போவீங்க? பர்சனல் அட்டாக் ஆரம்பிச்சிடும் உங்கள் பேரில், கட்சி லெவலில் பர்சனல் அட்டாக் ஆரம்பிச்சிடும்.
புரியுது புரியுது
அது இருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு ஒரு டிராஃபிக் ராமசாமிலாம் உங்களுக்கு நல்லா தெரியும். இதே மாதிரி தான் அவர் இனிஷியேட்டிவ் எடுத்தார், அவரோட நிலைமை எப்படி ஆச்சுன்னு தெரியும். உங்களை நாங்கள் சேஃப்கார்ட் பண்ணோம் ஃபர்ஸ்ட்.
கண்டிப்பாக.
காமன் காசுக்கு காமன் சர்வீஸ்க்கு ஒர்க் பண்ணுற ஆளை சப்போர்ட் பண்ணணும்னு சொன்னால் அக்ராஸ் ஃபெடரேஷன் சப்போர்ட் இருக்கணும் டெஃபினட்டாக. ஸோ நீங்கள் எங்ககிட்ட பேசுறது welcome. நீங்கள் ஒவ்வொரு தடவையும் எங்ககிட்ட பேசுனீங்கன்னா நாங்கள் எல்லாருமே என்னென்னா இன்றைக்கி அட்டன் பண்ணுவோம், போயிடுவோம், திருப்பி நீங்கள் கூப்பிட்டா வருவோம். ஆனால் உங்களுக்கு சப்போர்ட் அக்ராஸ் ஆல் லீடர்ஸ் இருந்ததுன்னா definitely we will achieve that for a common cause. என்னோட ரெக்வஸ்ட் என்னன்னா, நீங்கள் you initiate discussions with other people. Annai Indira Nagar leaders இருப்பாங்க, ஃபெடரேஷன் லீடர்ஸ் இருப்பாங்க, வேற நகர்ஸ் லீடர்ஸ் இருந்தால் கோஆர்டினேட்டட் எஃபர்ட் எடுத்து நீங்கள் அந்த டூ தௌசண்ட் மெம்பர்ஸ் ஈஸியாக மொபிலைஸ் பண்ணிடலாம். We will be backing you at any point of time. So thanks for your coordination, sir.
நன்றி சார், நன்றி சார். அசோசியேஷன் டான்ஸ் வந்து ஃபிஃப்டி இயர்ஸ் எங்களுக்கு வந்துட்டு. ஸோ எங்களுக்கு தான் எங்களுக்கு முழுமையாக தெரியும் அந்த பகுதியில். இப்போ நாங்கள் மட்டும் போய் நாங்கள் சர்வே பண்ணல, அது நாங்கள் வந்து எங்கள் பகுதி மக்கள் எல்லாத்தையும் அந்த சர்வே பண்ணியிருக்காங்க, சிவில் இன்ஜினியர்ஸ் சர்வே பண்ணியிருக்காங்க, எல்லாத்தையும் சர்வே பண்ணி பார்த்துட்டு இது வந்து தவறு, நீர்வழிப்பாதையில் குளம் அமைப்பது தவறு, அதுவும் தண்ணி போகிற இடத்துல அவங்க வந்து தண்ணியை சேமித்து வைக்கிறதுக்கு அங்கே வந்து அந்த கரை கட்டியிருக்காங்க சார், புரியுதுங்களா? மழை தண்ணி சேமித்து வைக்கிறதுக்கு கரை கட்டியிருக்காங்க. இப்போ எங்களுடைய பகுதியில் இருக்கக்கூடிய வெள்ளம் வடிச்சு போகிறதுக்கு எந்த வழியே இல்லையே எங்களுக்கு. இப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம் சொல்லுவாங்க, அதுக்கு தான் நம்ம தீர்வு கொடுக்கணும். இப்போ அங்கே வந்து ரெண்டாவது குளம் வெட்டப்படலை, புரியுதுங்களா? ஏற்கனவே என்க்ரோச்மெண்ட் பண்ணி ஆக்கிரமிப்பு செய்து கிட்டத்தட்ட ஒரு பத்து அடிக்கு மண்ணை கொட்டி ஒரு மீட்டர் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்க்கு என்க்ரோச்மெண்ட் அது, புரியுதுங்களா? அது ஏற்கனவே பள்ளமாக தான் பத்து அடி பள்ளமாக தான் இருக்குது. அது எங்கள் தண்ணிலாம் அதில் விழுந்து தான் வெளியில் போகணும். அப்பேற்பட்ட பள்ளத்தில் ஒரு பத்து அடிக்கு மண்ணை கொட்டி ஒரு பெரிய கட்டடங்கள்லாம் கட்டப்பட்டுதாங்க. அதுதான் ஹைகோர்ட் சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக கொண்டு வந்து அந்த என்க்ரோச்மெண்ட்டால் உடைக்க சொன்னாங்க. அந்த உடைக்கப்பட்ட அந்த மண், அந்த கட்டிட கழிவுகள், அந்த மண்ணெல்லாம் வெளியில் அங்கே எடுக்க சொல்லி பல முறை நம்ம சொல்லியிருக்கோம், எடுங்க அப்போ தண்ணி வெளியில் போகும்னு சொல்லி. என்ன இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த என்க்ரோச்மெண்ட் பண்ண மண்ணையே எடுத்து கடை கட்டியிருக்காங்க. குறை குளம் வெட்டப்படலை. ஸோ என்க்ரோச்மெண்ட் பண்ண அந்த மண்ணை வச்சு தான் கடை கட்டியிருக்காங்களே தவிர அந்த கடை கட்டினதால இன்னும் எங்களுக்கு பெரிய பாதிப்பு தான் வரும். அது சரிங்களா? தடைப்படன்றதான் எங்கள் இங்கே நாங்கள் சொல்கிறது, எங்கள் பகுதி மக்கள் எல்லாருமே சொல்கிறாங்க. அது வந்துட்டு யாரோ தவறாக வந்து ஒரு சில அசோசியேஷன் வந்து அவங்க தவறாக சொல்கிறாங்கன்னு நினைக்கிறோம் ஒரு சில பேர். அது கூட இப்போ அவங்களே மாற்றிட்டாங்க, தப்புன்றது ஆரம்பத்தில் சொன்னவங்களே மாற்றிட்டாங்க இப்போ. புரியுதுங்களா? நீங்கள் யார் வேணால் கேட்டு பாருங்கள், எங்களுக்கு வந்து அது பிரச்சனை தான். எங்களுக்கு குளம் அமைக்கப்படுறது என்பது அது அதுவும் ஒரு என்க்ரோச்மெண்ட் தான் நாங்கள் சொல்கிறோம். சரிங்களா? அதுவும் எங்களுக்கு தண்ணி போகக்கூடிய தடை தான் சொல்கிறோம். அதனால் அந்த குளம்லாம் அங்கே அமைக்கக்கூடாது சார். குளம் எங்களுக்கு வந்து முக்கியமாக என்ன, இந்த நீர்வழி பாதையில் எந்த தடைகளும் இல்லாமல் தண்ணி போகிறதுக்கான வழி தான் எங்களுக்கு பண்ணி கொடுக்கணும். சரிங்களா? இவங்க வந்து அதை தான் செஞ்சு இப்போ தரணும். பாருங்க, இப்போ நாங்கள் கோர்ட்டு கேஸ் போனதுக்கப்புறம் தான் அளவீடு செஞ்சுருக்காங்க இல்லையா? இப்போ நாங்கள் கோர்ட்டு கேஸுக்கு போனோம்னா இப்போ என்ன இருக்கும், அப்படியே விட்டுருப்பாங்க. இப்போ இந்த இதுவும் என்கரேஜ் பண்ணலாம், இப்போ தான் எடுக்கிறது. எங்கள் நீர்வழி பாதை முழுக்க முழுக்க இப்போ பார்த்தீங்கன்னா சுற்றி நகர் தான் இருக்குது. எல்லா நகர்லேயும் ஒவ்வொரு மைல் காலாக லிங்க் பண்ணியிருக்காங்க, ஒவ்வொரு இடத்துக்கும் லிங்க் பண்ணி வச்சிருக்காங்க எல்லாமே. இப்போ அந்த லிங்க் பண்ண இடங்கள்லாம் தடை தடையாக இருக்குது. வெறும் எட்டு அடி கால்வாய் தான் போட்டிருக்காங்க. அந்த எட்டு அடி கால்வாயில் இவ்வளோ என்டையர் வாட்டர் தண்ணி ஒரு அஞ்சு அடி லெவலில் வெள்ளம் வந்ததுன்னா எப்படி போகும் உங்களுக்கு? எல்லாம் அதுவும் டேமேஜஸ். அந்த மைனர் கால்வாயெல்லாம் முழுக்க முழுக்க உடஞ்சி டேமேஜாக இருக்குது எல்லாமே உங்களுக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம சரி பண்ணணும். இதை சரி பண்ணி மேகர கால்வாய் போகணும். நீர்வழி பாதையில் எந்த தடைகளும் இல்லாமல் தண்ணி போகிறதுக்கான வழிகள் தான் செஞ்சு கொடுக்கணுமே தவிர வேறு எதுவும் செய்யக்கூடாதுன்றது தான் எங்கள் மக்களுடைய கோரிக்கை சார்.
என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அந்த
அதுதான் என்ன வரைக்கும் நம்ம
சரிங்களா? ரெடி.
சார் வணக்கம் சார். நாங்கள் வந்து டான்ஸ் நகர் வெல்ஃபேர் அசோசியேஷன் வந்து பேசுகிறோம். என் பேர் என்னுடைய பேர் பாலகிருஷ்ணன், நான் வந்து ஜெனரல் செக்ரட்டரி. ஸோ இப்போ நாங்கள் வந்து எங்களோட பகுதி வந்து பார்த்திங்கன்னா வெள்ளம் பாதிக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்குது எனக்கு. ஸோ இதுக்கு காரணமாக என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா, எங்களுடைய ஆறு கல்வெட்டு, ஆறு கல்வெட்டு என்பது பெருங்குடி ரயில்வே ஸ்டேஷன் ரோட்டில் இந்த ஆறு கல்வெட்டு பகுதி, அந்த பகுதி முழுக்க பார்த்தீங்கன்னா டூ வேஸ் கண் கல்லுக்குட்டை ஜங்ஷன்லேருந்து சென்னை சில்க்ஸ் வரைக்கும் மிகப்பெரிய என்க்ரோச்மெண்ட் இருக்குது நீர்வழி பாதையில். ஸோ இதனால் என்ன ஆகுதுன்னா எங்களோட வாட்டர் சோர்ஸ் வெளில போக முடியாமல் மிகப்பெரிய பாதிப்பு எங்களுக்கு ஏற்படுது. இப்போ வந்து சென்னை மாநகராட்சி வந்து டேக் ஓவர் பண்ணியிருக்காங்க இப்போ கடந்த ஆண்டு.
சரி.
இப்போ என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் என்க்ரோச்மெண்ட் பண்ணி கேட்கலாம் சார், ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் மிகப்பெரிய என்க்ரோச்மெண்ட் பண்ணுறாங்க அந்த ஆறு கல்வெட்டில். அதை வந்து ஹைகோர்ட் சூமோட்டோ கேஸ் எடுத்து அந்த அந்த நீதிமன்ற உத்தரவுப்படி அங்கே உள்ள பில்டிங்ஸ் என்க்ரோச்மெண்ட்டை எல்லாம் உடைக்கிறாங்க. அந்த உடைக்கப்பட்ட அந்த ரப்பீஸ்லாம் எடுக்கணும்னு சொல்லி நாங்கள் பல முறை மனு கொடுத்துட்டோம், எடுக்கவே இல்லை. இப்போ என்னன்னா சென்னை மாநகராட்சி வந்து திடீர்னு வந்து அவங்க டேக் ஓவர் பண்ணியிருக்காங்க. டேக் ஓவர் பண்ணிட்டு அந்த என்க்ரோச்மெண்ட் பண்ணி உடைக்கப்பட்ட அந்த மண்ணை எடுத்து கரை கட்டிட்டு குளம் அமைக்கப்பட்டதாக சொல்லியிருக்காங்க சார். அது வந்து எங்களுக்கு வந்து நீர்வழி பாதை அவுட் சோர்ஸ், தண்ணி வெளியில் போகக்கூடிய ஒரு இடம் அது. அந்த இடத்துல நீர் போக்கினா நீர் தேக்கி தேக்கிறதுக்கு கூட இடம் கிடையாது அது வந்துட்டு. அதை வந்து முழுக்க, ஏன்னா அதுவே ஒரு ஆக்கிரமிப்பு தான் இது அது வந்துட்டு. ஸோ அதெல்லாம் முழு முழுக்க எடுக்கணும். ரெண்டாவது வந்து இதெல்லாம் சரி பண்ணல, இதெல்லாம் சரி பண்ணி கொடுக்கணும்னு நாங்கள் பல முறை மனு கொடுத்துருக்கோம்.
ரெண்டாயிரம் பேருக்கு கையெழுத்து வாங்கி காப்பி கமிஷன் கொடுத்துருக்கோம், மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்துருக்கோம். சரியான முறையில் நடவடிக்கை இல்லைன்றதால நம்ம நீதிமன்றத்தில் வழக்கு போட்டுருக்கோம் சார். இப்போ கோர்ட் டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க. கோர்ட் டைரக்ஷன் ஜூன் பன்னெண்டாம் தேதிக்குள்ள மேற்கொண்ட பகுதியில் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை அளவீடு செய்து எல்லாத்தையும் முறையாக நீங்கள் ஆக்கிரமிப்பு அகற்றணும்னு சொல்லி ஒரு டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதன்படி இப்போ பன்னெண்டாம் தேதி வந்து மாவட்ட ஆட்சியர் அவருடைய தலைமையில் அந்த நீர்வழி பாதை முழுக்க ஆக்கிரமிப்புகள்லாம் அளவீடு செய்திருக்காங்க. கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட அந்த கட்டிடங்கள்லாம் ஆய்வு செய்திருக்காங்க. அதை இப்போ குறியீடு செய்திருக்காங்க. எல்லாமே வந்துட்டு எங்களுக்கு என்னன்னா, வர்ற மழைக்குள்ள ஆக்கிரமிப்புகள்லாம் அகற்றி நாங்கள் ஒரு கல்வெட்டு பத்தாது, இன்னொரு கல்வெட்டு வேணும். அப்புறம் எங்களுடைய மழைநீர் கால்வாயெல்லாம் வழுதி செல்வதற்கு மேக்கரோ கனால் ஒரு டுவெண்ட்டி ஃபீட்டில் மேக்கரோ கனால் பண்ணணும் அப்படின்ற கோரிக்கையெல்லாம் நாங்கள் ஏற்கனவே கொடுத்து கொடுத்துருக்கோம். கோர்ட் டைரக்ஷனில் நாங்கள் அதெல்லாம் இது பண்ணியிருக்கோம். ஸோ மேற்கொண்டு இந்த வரக்கூடிய மழைக்குள்ள அந்த என்க்ரோச்மெண்ட்டை ரிமூவ் பண்ணி அந்த மண், கல், ரப்பீஸ் எல்லாம் என்ன அந்த நீர்வழி பாதையில் தடைகள் இருக்கோ எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி எங்களுக்கு நீ இந்த மழை மழைக்குள்ளே எங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கணும்னு நாங்கள் வந்து கோரிக்கை வைக்கிறோம் சார். இருக்காங்களே தவிர எந்த ஒரு ஆக்டிவிட்டியும் கிடையாது. நாங்கள் கோர்ட்டு கேஸ் போகிறதுக்கு முன்னாடி எல்லாருக்கிட்டையுமே நாங்கள் என்ன கேட்டிருக்கோம், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, எங்களுக்கு கையெழுத்து போட்டு கொடுங்க சொல்றதுக்கு கையெழுத்து போட்டு கொடுக்கல சார். அன்னைந்திர நகரில் கேட்டோம், சாரதி நகரில் கேட்டோம், எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒரு சில அசோசியேஷன் மட்டும்தான் சில ஆக்டிவிட்டிஸ் பண்றாங்களே தவிர இந்த பகுதின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எந்த அசோசியேஷனும் ஆக்டிவிட்டி கிடையாது. சும்மா சார் ஃபெடரேஷனே கிடையாது.
ஃபெடரேஷன் இப்போ ஆக்டிவ் இல்லை. ஃபெடரேஷனு கிடையாதா?
ஃபெடரேஷன் எங்க இருக்குது? ஃபெடரேஷன் ஃபெடரேஷன் பேரேஷன் ஏமாத்திட்டு இருந்தாங்க இவ்வளவு நாளா. ஃபெடரேஷன் ஃபெடரேஷன் இருக்கக்கூடிய அசோசியேஷன் இப்போ வேறுங்களேன், டான்ஸ் தவிர இது எதுவுமே பதிவு கிடையாது.
ம்.
ஒண்ணு. ரெண்டாவது செயல்பாடு கிடையாது. ரெண்டு, சும்மா பேருக்கு அந்த காலத்துல அந்த லெட்டர் பேரை வச்சுக்கிட்டு நாங்க ஃபெடரேஷன் சொல்லி ஏமாத்திட்டு இருந்தாங்க. நாங்க அதெல்லாம் தவறு தப்புன்னு சொல்லிட்டோம், அதெல்லாம் செய்யாதீங்க அப்படின்ட்டோம். முதல்ல ஃபெடரேஷனா என்னன்னே அவங்களுக்கு தெரியல. ஃபெடரேஷனா எப்படி இருக்கணும், என்ன மாதிரி ஆக்ட் பண்ணணும், எப்படி ரூல்ஸ் இருக்கணும், என்ன இருக்கணும், எதுவுமே அவங்களுக்கு தெரியல.
என்ன ஆக்டிவிட்டிஸ்?
ஸோ அப்படி ஒரு ஃபெடரேஷன் இருந்ததுன்னா அவங்க தான் இந்த வேலையை செஞ்சிருக்கணும்.
அதெல்லாம் அதெல்லாம் முடிஞ்சு.
இல்ல சொல்றேன் உங்களுக்கு, சாருக்கு தெரியாது இல்லையா? ஒரு ஃபெடரேஷன் ஒன்று இருந்ததுன்னா அவங்க தான் இந்த வேலையை செஞ்சிருக்கணும், இந்த இஷ்யூவை கையில எடுத்துருக்கணும். அப்படி ஒரு இருக்குதா எங்களுக்கு எங்களுக்கு தெரியல சார். அந்த மாதிரி வந்து எங்களுக்கு எங்களுக்கு ஏன்னா
இருக்கு எங்க குரூப்ல அந்த மாதிரி ஃபெடரேஷன்.
சும்மா பொய் சொல்றாங்க சார்.
அது எனக்கு தெரியாதுல்ல, நீங்க தான் லீடர்ஸ்.
அதுதான் உங்களுக்கு சொல்றேன்
நான் நான் கிரவுண்ட் லெவல்ல இருக்கேன். நீங்க லீடர்ஸ் போது நீங்களும் வெளியே போட்டு
சார். நான் உங்களுக்கு உங்களுக்கு தெரியாது இல்லையா, அது பொய்ன்னு சொல்றேன். அது மாதிரி ஒண்ணு கிடையாது. அது மாதிரி பண்ணி ஏமாத்திட்டு இருக்காங்கன்னு சொல்றேன் சார். உங்களுக்கு சார் நான் என்ன சொல்றேன்னா, ஃபெடரேஷன் சொல்றாங்க இல்லையா, முதல்ல அந்த அசோசியேஷன் முதல்ல அந்த அந்த அசோசியேஷன் இருக்கக்கூடிய அந்த ஃபெடரேஷன் நடத்தக்கூடிய அசோசியேஷன் முதல்ல ஆக்டிவ் இருக்குன்னு கேளுங்க.
கிரவுண்ட் லெவல்ல நம்ம பண்ணலாம். லீடர்ஷிப்
ஸோ எல்லாமே
அதனாலதான் நம்மளால காமன் காசு
இல்லை இல்லை, அது அவர் விவரம் சொல்லலை சார்.
டாக்குமெண்ட் டாக்குமெண்ட்
ஸோ எனிவே வேற ஒன்றும் இல்லை, இதுதான் சொல்றேன். ஏன்னா அப்படி ஒன்று இல்லைன்றதால தான் நாம நம்ம எடுத்து பண்ணிட்டு இருக்கோம்.
இல்லை இல்லை கரெக்ட், நீங்கள் பண்ணுறதெல்லாம் கரெக்டு.
ஆமா, எதுவுமே பொய் எல்லாமே.
ஆனால் காமன் காசு அச்சீவ் பண்ணணும்னா இன்னும் கொஞ்சம் நிறைய சப்போர்ட் இருக்கணும்.
ஆமா, அப்படி எடுத்து சார் அவன் எதுவுமே பண்றதில்ல சார். சும்மா பேரு பேப்பர்ல கொடுத்து சாக்கி
அப்புறம் பேசலாம் சார்.
ஆ
பொய் பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்காங்க.
அதாவது இந்த அசோசியேட் பண்ணுறதே அவங்க பண்ணுறதா பேப்பரில் போடுறாங்க.
வேற ஒண்ணு
தெரியும், அதுவும் எனக்கு தெரியும்.
என்ன
சார், ரேஷன் கடை என்ன சார் சொன்னாங்க?
நீங்க நான் பேசணுமே, நம்ம பர்சனலாக நிறைய பேசணும் அந்த விஷயத்தை.
ரேஷன் கடை நம்ம தான் வாங்கணும். அவர் என்ன சொல்லியிருக்காரு, நாங்க வாங்கினோம் சொல்லி சொல்லியிருக்காங்க.
I think பிரின்சிபல்.
இப்படி எல்லாம் ஊரை ஏமாத்தி இப்படி சொல்லி தெரிஞ்சுட்டு இருக்காரு. அது மாதிரி எல்லாருக்கும் தெரிய வச்சுங்க sir. Anyway thank you sir. நம்ம ஒரு தேசிய கீதை மட்டும் முடிச்சிடலாம்.
கூட்டத்திற்கு வந்திருந்த அனைவருக்கும் எனது நன்றியை மீண்டும் ஒருமுறை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you Raghu. இல்லை, இது வந்து நான் பாலான்றது தனியாள் கிடையாது, புரியுதுங்களா? நான் வந்து இப்போ த என்னால் தனியாகவும் போய் நின்று நின்று நான் போய் நின்று போயிட்டு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. போய் உட்காந்துருவேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இல்லை, போராடணும்னா போராட முடிவு பண்ணாச்சுன்னா போயிடணும் நம்ம வந்துட்டு. ஏன்னா அப்புறம் நான் மட்டும் தனியாக பண்ணுற மாதிரி ஆகிடக்கூடாது. எல்லாரும் இணைந்து பண்ணுறது தான் நாளைக்கு என்ன இருக்கும். அசோசியேஷன்னா அதுதானே அர்த்தம். எல்லாரும் இணைந்து செய்யறது தானே சார் நம்ம விஷயம் எடுக்க முடியும். அதுக்கு தான் நம்ம எல்லாரையும் கூப்பிடுறோம். ஆமாம் சார், நம்ம நேஷனல் ஆந்தம் பண்ணுவோம். இதை முடிச்சுட்டு நம்ம ஒரு